அதிகாலை வேளை பெருமாளை துயில் எழுப்பி சுப்பிரபாத பூஜை நடத்துவதற்காக அந்த அதிகாலையில் அர்ச்சகர்கள் கதவை திறக்க முயற்சித்த போது அந்த கர்ப்ப கிரகத்தின் கதவுகள் திறக்க மறுத்தன. அன்று கருவறை கதவுகள் திறக்காததன் காரணம் என்ன? இந்த பதிவை நீங்கள் முழுமையாக கேட்டால் உங்கள் மெய் சிலிர்க்கும், மயிர் கூச்செறியும். சில ஆண்டுகளுக்கு முன்னே பத்திரிகையில் வந்த ஒரு உண்மை செய்தியை அடிப்படையாக கொண்டு இந்த மெய் சிலிர்க்கும் பதிவை உங்களுக்கு நான் கொண்டு வந்துள்ளேன். இது ஒரு ஆடியோ பதிவு மட்டுமே, ஏன்னா இதற்கான வீடியோ காட்சிகள் என்னிடம் இல்லை. இதற்கு நான் புகைப்படம் போட்டாலும் அது பெரும் பிரச்சனையில் முடியும் என்பதற்காக இதை ஒரு ஆடியோ பதிவாக மட்டுமே கொண்டுள்ளேன். வாங்க, அந்த சம்பவம் என்ன என்பதை பார்க்கலாம். அந்த பெருமாள் கோவில் நம்முடைய இந்தியாவின் மிகப்பெரிய பெருமாள் கோவில்களில் ஒன்று. அந்த பெருமாள் கோவிலில் ஒவ்வொரு நாளும் காலை சுப்பிரபாத பூஜை நடத்தப்படும். அதற்கு முன்னரே பெருமாளை துயில் எழுப்புவர், பிறகு சுப்பிரபாத பூஜை நடத்துவார்கள். வேதங்களின் கட்டளைப்படி, ஆகம விதிகளின்படி பெருமாளை துயில் எழுப்பும் சம்பவம் ஒவ்வொரு நாளும் நடக்கும். அதற்கு பிறகு சுப்பிரபாத பூஜையும் நடக்கும். முன்னிரவில் பூட்டப்பட்ட பெருமாளின் கதவுகள் அடுத்த நாள் அதிகாலையில் திறக்கப்படும் போது அங்கே 4 பேர் இருப்பர். அந்த நால்வர்கள் யார் யார் என்றால், ஒருவர் அந்த கோவிலின் மாட்டுத் தொழுவத்தின் தலைவர், ஒருவர் தலைமை அர்ச்சகர், மூன்றாவது நபரோ அந்த கோவிலின் ஜீயங்கார், நான்காவது கடைசி நபர் அந்த கோவிலின் நிர்வாக அலுவலர். இதில் மாட்டுத் தொழுவத்தின் தலைவரை தவிர மீதி 3 பேரிடம் 3 சாவிகள் இருக்கும். அந்த 3 சாவிகளை கொண்டுதான் பெருமாளின் கர்ப்ப கிரகத்தின் முன்னே இருக்கும் தங்க கதவுகள் திறக்கப்படும். பொதுவாக ஒவ்வொரு நாளும் நடக்கும் நிகழ்வு என்னென்றால், அந்த கதவுகள் திறக்கப்பட்டால் அதன் உள்ளே முதலே செல்வது அந்த கோவிலின் மாட்டுத் தொழுவத்தின் காவல் தலைவர். அந்த கோவிலுள்ளே பெருமாளுக்கு முன்னே எப்பொழுதும் 2 தீபங்கள் எரிந்து கொண்டே இருக்கும். அதை தவிர இருக்கும் மற்ற விளக்குகளுக்கு இந்த மாட்டுத் தொழுவங்களின் காவல் தலைவர் எண்ணெய்களை ஊற்றி திரிகளை போட்டு அதில் விளக்கேற்றுவார். அவருக்கு பின்னே செல்பவர் அர்ச்சகர், அவருக்கு பின்னே அந்த கோவிலின் ஜீயங்கார், இறுதியாக கோவிலின் அலுவலர். இவர்கள் உள்ளே சென்ற பின் திரைச்சீலை முழுதுமாய் மறைக்கப்பட்டு உள்ளே பெருமாளின் திருப்பள்ளி எழுதல் காட்சி நடக்கும். அதற்கு பிறகு சுப்பிரபாத பூஜை நடக்கும். இது ஒவ்வொரு நாளும் அந்த கோவிலில் அதிகாலை நடக்கின்ற ஒரு நிகழ்வு. சம்பவம் நடந்த அன்றும் இந்த நால்வரும் அதிகாலை நேரத்தில் அந்த கர்ப்ப கிரகத்தின் முன்னே வந்தனர். அதே வேளையில் கோவிலுக்கு வெளியே சில அதிகாரிகள் பரபரப்பாக இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர். ஏனென்றால் ஒரு அண்டை நாட்டு தலைவர் அன்று அதிகாலை சுப்பிரபாத நிகழ்வை காண கோவிலுக்கு வருகை தரவுள்ளார். இன்னும் சில நிமிடங்களில் அந்த நிகழ்வு நடக்க வேண்டும். அந்த தலைவரும் கிளம்பிவிட்டதாக தகவல். அதனால் அந்த அதிகாரிகள் பரபரப்பாக இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர். அதே வேளையில் கருவறையின் அந்த தங்க வாயில் முன்னே இப்போது அர்ச்சகர் வந்து சாவியை எடுக்க தயாராக இருந்தார். கதவுகளின் வெளியே நிற்கும் துவாரபாலகனின் கையில் அந்த சாவியை வைத்துவிட்டு பிறகு அந்த சாவியை எடுத்து கர்ப்பகிரகத்தின் வாயிலான தங்க வாயிலின் பூட்டை திறக்க முயற்சி செய்தார். எப்போதும் சாதாரணமாக திறக்க வேண்டிய அந்த பூட்டு ஏனோ திறக்க மறுத்தது. அந்த பூட்டும் சாவியும் பல்லாயிரம் ஆண்டுகளாக பழமையானவை. ஆனாலும் கோவில் நிர்வாகம் அவ்வப்போது அந்த கதவின் பூட்டை வந்து மராமத்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சாவியை முதலில் போட்டு திறக்க வேண்டிய அந்த அர்ச்சகர் அப்படியே வந்து திகைச்சு நின்றுட்டாரு. ஏன்னா சாதாரணமாக திறக்க வேண்டிய அந்த பூட்டு அன்று திறக்க மறுத்தது. ஒரு முறை, இருமுறை, மூணு முறை முயற்சித்தும் அவரால் முடியலை. ஜீயங்காரும் அலுவலரும் தன் கையில் இருந்த சாவிகளை போட்டு அந்த வாயில் கதவை திறக்க முயற்சித்தனர். எத்தனை முயற்சி செய்தாலும் அந்த கதவின் பூட்டு திறக்க மறுத்தது. அதிகாலை வேளையில் ஒவ்வொரு மணித்துளியும் அவ்வளவு முக்கியமானது. ஏனென்றால் பெருமாளை துயிலெழுப்பி அவருக்கான சேவைகளை ஆரம்பித்து அதற்கு பிறகு சுப்பிரபாத சேவையை நடத்த வேண்டும். ஆனாலோ இன்று கர்ப்ப கிரகத்தின் கதவே திறக்க மறுக்கின்றது. அந்த சாவியை மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்ய இப்போது உள்ளே அந்த சாவி மாட்டிக்கொண்டு வெளியே வர மறுக்க அர்ச்சகர் மேலும் பேரதிர்ச்சிக்கு உள்ளானார். இப்படியே சில நிமிடங்கள் கரைய எல்லோரும் அங்கே ஸ்தம்பித்து வியர்த்து நின்றனர். ஏனென்றால் சற்று நேரத்தில் அந்த வெளிநாட்டு தலைவர் கோவிலுக்கு உள்ளே வந்து விடுவார் என்று தகவல் கிட்டியது. எத்தனையோ முறை முயற்சித்தும் அந்த கதவுகள் திறக்க மறுக்க அந்த பூட்டை இப்போது உடைப்பதற்கு முடிவு செய்தனர். கோவில் பணியாளர்களின் உதவி கொண்டு அந்த கதவின் பூட்டு உடைக்கப்பட்டது. அப்படி கருவறையின் கதவுகளின் பூட்டு உடைக்கப்பட்டது அந்த கோவிலின் வரலாற்றில் முதல் முறை. உள்ளே கருவறையில் வீற்றிருக்கும் பெருமாளுக்கு ஏன் நம்மேல் இவ்வளவு கோபம், ஏன் என்று கதவை திறக்க மறுக்கிறார் என்று அர்ச்சகருக்கும் ஜீயங்காருக்கும் அங்கிருக்கும் பணியாளர்களுக்கும் கோயில் நிர்வாகத்தினருக்குமே அச்சத்தை ஏற்படுத்தியது. ஒரு வழியாக அப்போது கதவுகள் திறக்க உள்ளே சென்று வழக்கம் போல் பணிகள் முடிக்கப்பட்டு அதற்குள் அந்த வெளிநாட்டு தலைவர் உள்ளே வந்துவிட நல்லபடியாக அன்று சுப்பிரபாத பூஜை நடந்து முடிந்தது. இந்த செய்தி காட்டு தீ போல் அன்று அந்த ஊர் முழுவதும் பரவ எல்லோரும் பரபரப்பாயினர். பெருமாளுக்கு என்ன கோபம், ஏன் இந்த மாதிரி கதவு திறக்க மறுத்தார் அப்படின்ட்டு ரொம்பவே மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்க. ஆனாலும் கோவில் நிர்வாகம் எல்லாமே சரியாக தான் நடந்தது, எல்லா விதமான பூஜை புனஸ்காரங்கள் சரியாகவே நடத்தப்பட்டது என்று அறிவித்தார்கள். இப்போதாங்க நம்ம கிளைமேக்ஸ்க்கு வரோம், அந்த பரபரப்பான அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு வரோம். அன்று பெருமாளின் கருவறை கதவுகள் திறக்காமல் போனதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் பெருமாளை துயில் எழுப்பும் நேரம் காலை 2:20. பள்ளி கொண்டுள்ள அவரை துயில் எழுப்பும் நேரம் காலை 2:20. ஆனால் யாரோ ஒரு வெளிநாட்டு தலைவர் அன்று வருகிறார் என்று 5 நிமிடம் முன்னதாக கருவறையின் கதவுகளை திறக்க முயற்சித்ததே காரணம் என்று சொல்லப்படுகின்றது. பள்ளி கொண்டுள்ள பெருமாளை 5 நிமிடம் முன்னேறி எழுப்ப நினைத்ததன் விளைவுதான் கர்ப்ப கிரகத்தின் கதவுகள் திறக்க மறுத்ததற்கு காரணம் என்று நம்பப்படுகின்றது. இது ஒரு பெரிய ஆன்மீக தவறு என்றும் ஆகம விதிகளை மீறியதென்றும் சொல்லப்படுகின்றது. யாரோ ஒருவருக்காக உள்ளே பள்ளி கொண்டுள்ள பெருமாளை இந்த மாதிரி எழுப்புவது மகா தவறு இல்லையா? நண்பர்களே, இந்த நிகழ்வு பத்திரிகை செய்தி வாயிலாக நான் அறிந்து கொண்டது. இந்த சம்பவம் நடந்தது பல ஆண்டுகளுக்கு முன்பே, சமீபத்தில் அல்ல என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.